ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அன்பர் தனிவாணன் அவர்கள் ஒரு பாடல் சொன்னார்கள். அது கீழே தள்ளி மறுபடியும் அவர் சொன்னார், சொல்ல வேண்டும் என்று கேட்கிறேன். கவி
மூலம் முதல் 6 தலம் கீழே தள்ளி முதிர்ந்து நின்ற மேலாறு தலத்தை நோக்கி.
கீழே தள்ளி, கீழாறு மேலாறு என்று தத்துவங்கள் இருக்கு. அது நான்காம் படி. இப்போ நாம் பேசுவது சத்து விசாரம். சத்து அசத்து. சத்து என்பது அழியாத நிலை பற்றி பேச வேண்டும் என்று ஆசான் கட்டளை. அது மேல்நிலை நான்காம் படி உள்ள கருத்துக்களை சொன்னால் ஒரு சிலருக்கு அது புரியாது. ஒரு சிலருக்கு புரியும், எனக்கே புரியவில்லை. எனக்கே புரியாத அல்லவா மட்டும் சொல்ல முடியும். தலைப்பு நமக்கு கிட்ட தலைப்பு சத்து அழியாதது. அதை ஓதல், சிந்தித்தல், தெளிதல், கேட்டு கேட்டு தெளிதல் வேண்டும் சொன்னார். அதை மட்டும் மையமாக வைத்து பேச வேண்டும். இதை பற்றி இதை விட இப்போ இது முதல் படி சத்து அசத்து பற்றி தெரிஞ்சுக்கணும். சத்து அழியாதது, அசத்து அழியக்கூடியது. அதை ஆராய்தல், சிந்தித்தல், தெளிதல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல்னு சொல்லிட்டார். அதை மையமாக கொண்ட கேள்விதான் நான் அதை தான் பேச. அவர் என்ன சொல்றார் ஆசான், இதை பற்றி தான் பேச வேண்டும் அப்படின்ட்டு வகுத்து கொடுத்துருக்கிறார். இதை விட இது முதல் படி. இப்போ மனிதன் இருக்கிறான், ஆணோ பெண்ணோ, சத்தும் அசத்தும் சேர்ந்தது. அசத்து என்பது மும்மலத்தால் ஆனது, ஆணவம் கன்மம் மாயை, அது மலஜல சுக்கிலம். மலஜல இந்த ஒரு மனிதன் தோன்றினால் ஆண்பால் உள்ள சுக்கிலமும் பெண்பால் உள்ள சுரணிதமும் ஒரு சம வெப்பம் இருக்க வேண்டும். ஆணும் பெண்ணும் கூடுங்காலத்தில் வெப்பநிலை சரியாக இருக்க வேண்டும். 95 98 டிகிரி இருக்க என்றால் 98 அல்லது 99. உடல் ஒரு காலத்தில் 99 இருக்கும், 100 இருக்கலாம். அது ஒவ்வொரு உடல் கூறாது. 100 டிகிரி வெப்பத்தில் உடல் உறவு செய்கிறான் என்றால் சுக்கிலத்தில் அந்த பவர், அந்த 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 சுக்கிலத்தில் அந்த பவர் 100 டிகிரி வெப்பம் இருக்கும். அதே மாதிரி சுரோனிதம், ஊரு சிரோனிதம் சுரோனிதம் மேல் கிடந்தனர். பெண்களுக்கு சுரோனிதம் என்பது மேல் நோக்கி வரும், ஆண்களுக்கு சுக்கிலம் கீழ் நோக்கி வரும். ரெண்டும் ஒன்றாக இருக்கும். பெண்பால் உள்ள சுரோனிதம் அதுவும் 100 டிகிரி இருக்க வேண்டும் வெப்பம், 98.4 சொல்லுவோம். அது உடல் உருவு காலத்தில் 2 டிகிரி, 1 டிகிரி, 2 டிகிரி ஏறும். அது நாடி கிழக்கில் நாடி நரம்பு கிளர்ச்சியின் காரணமாக. அப்போது சுக்கிலமும் சுரோனிதமும் சேரும்போது ரெண்டு வெப்பமும் சரியாக இருக்க வேண்டும். சுக்கிலத்தில் உஷ்ணம் மிகுதியானால், வெப்பம் மிகுதியானால் அணுக்கள் செத்து போகும். அது ரொம்ப பெரிய பிரச்சனை சார்.
அதே மாதிரி இது கரு கூடும் காலத்தில் அப்போது அசுத்தங்கள் இந்த உடம்பு தோன்றும் போதே சுத்தமும் அசுத்தமும் சேர்ந்து சத்து அசத்து. இப்போ ஆசான் சொல்லுது சத்து விசாரம், சத்தும் அசத்தும் சேர்ந்தது உடம்பு, மனிதனாக எல்லா ஜீவராசிகளும். அப்போ சத்து அழியாதது, அது சாக கல்வின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பேச வேண்டும். இப்போ அன்பர் தனிவடன் இதை விட நான்காம் படி கீழாறு மேலாறு தத்துவங்களை மூலாதாரத்தை கீழே தள்ளி என்பதெல்லாம் பெரிய வார்த்தை. அது யோகிகளுக்கு மட்டும் அனுபவத்தில் வருவது, அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாதது, அது உணரக்கூடியது.